Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். என்ன பண்ணுறாங்க, முத்து மாமா எல்லாரையும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரோகிணி தந்திரமாக புருஷனையும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போய் நல்லா சரக்கை வாங்கு வாங்குன்னு ஊற்றி விட்டுறாங்க. அந்த மாமாவுக்கு எல்லா உண்மையும் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஊர்லேருந்து சரக்கு கொண்டாடலையா அப்படின்னு முத்துவோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. நான் நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து 5 சரக்கு பாட்டில் கொண்டு வந்தேன்ப்பா. அப்படியா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே பிடிச்சிக்கிட்டாங்கப்பா வருமான வரித்தில் அப்படின்னு. வருமான வரித்துறை எப்படி அங்கே பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே ஐயோ அப்படின்னு பேந்த பேந்த முழிக்கிறாங்க. ஓ, கஸ்டமர் ஆஃபீஸா, ஆமாங்க ஆமாங்க அப்படிங்கிறாங்க. முத்து இருந்துட்டு இவனை பார்த்தா பெரிய லோக்கல் மாதிரி இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டெல்லாம் வர சொல்லி நல்லா சரக்கு ஊற்றி விட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, மனோஜையும் கூப்பிட்டு வச்சு ஸ்ரீவித்யாவுக்கு அபூர்வ சகோதரர்களை ஊற்றுவாங்க பாருங்க, அதே மாதிரி இந்த மாமங்காரன் ஊற்றி விட்டுறான். முத்து அப்படின்னு வேணாம் வேணான்னு எவ்வளவோ தடுக்கிறாங்க. ஒரு நல்ல குடிகாரனுக்கு அழகே வேணான்னு சொல்கிற குடிகாரனை விட்டுறணும் அப்படின்னு ஒரு புது தத்துவத்தையே நம்ம தலைவர் முத்து சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி மனோஜுக்கு ஊற்றி விட்டுறாங்க. மனோஜ் வேன்னு வாந்தி எடுக்கிறாங்க. ஆனாலும் முடியலை, ரெண்டாவது வாட்டியும் ஊற்றி விட்டுறாங்க. தடுமாறி தள்ளாடி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மனோஜ் எந்திரிச்சு போயிடுறாங்க. ஒவ்வொரு சில நேரத்தில் மனோஜை பார்க்க பாவமாக இருக்குங்க, ரொம்ப அம்மாஞ்சியாக நடந்துக்கிறாங்க. அப்புறமா சரி நீங்கள் சொல்லுங்கள் உண்மையை, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் யார் தெரியுமா, நான் என் பேர் தெரியுமா, என் ஊர் தெரியுமான்னு அவங்க மாமா சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு முத்தும் அவங்க ஃப்ரெண்டும் பறக்குறாங்க. ஆனால் சொல்லணும்னு வாய் எடுக்கையில் அப்படியே மட்டையாயிடுறாரு. ஐயோ போச்சே, அதிகமாக ஊற்றி கொடுத்து மட்டையாயிட்டானடா அப்படின்ட்டு. சரி வா, வேற வழி என்ன, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கைத்தாங்களாக கூட்டிக்கிட்டு வர்றாங்க. வந்துக்கிட்டு இருக்கையிலே மனோஜ் முன்னாடியே போயிடுறாங்க. ரோட்டை அளந்துக்கிட்டே போகிறாரு. டே எவன்டா அவன் ரோட்டை வளைஞ்சு வளைஞ்சு போட்டது அப்படிங்கிறாங்க மனோஜ். ஒரிஜினல் குடிகாரங்க தோற்று போச்சு. அந்த அளவுக்கு கும்மாளமாக அப்படியே சாஞ்சு சாஞ்சு நடந்து வந்து ஒரு திண்ணையில் அப்படியே மட்டையாயிடுறாரு. அப்படியே மல்லாந்து கிடக்குறாங்க. போகிற வரவங்களாம் இது அந்த பாட்டி வீட்டுக்கு வந்தவர் தானே அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசிட்டு போகிறாங்க. அப்புறம் முத்துவும் மாமாவும் மனோஜையும் தேடிக்கிட்டே வராங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனோஜை என்னதான் ஓட்டி ஓட்டி பார்த்தாலும் இந்த முத்து அந்த அண்ணன் பாசத்தை விடாமல் இந்த மனோஜ் பேரை தேடணுமே அப்படின்னு சொல்கிறதுலையும், மனோஜுக்கு ஊற்றி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுலையும் உண்மையான பாசம் தெரியுது முத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் மனோஜை கண்டுபிடிச்சிடுறாங்க. டே தூக்குடா அப்படின்னு சொல்லி கைத்தாங்களா தூக்குறாங்க. என்னை விடுறா, நான் இங்கே படுத்துக்கிறேன் மாமா, நீங்களும் படுங்க அப்படிங்கிறாங்க. என்னமோ 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி படுக்க சொல்கிறேன் பாரு அப்படின்னு முத்து ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, இந்த குடிகாரன் என்னடா இப்படி கிடக்குறேன் அப்படின்னு கேட்கல. குடிகாரங்கள 2 விதம், ஒன்று அதிகமாக பேசுவாங்க, இல்லைன்னா இப்படித்தான் பேசவே மாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டு போகிறாங்க. டேய் இவனை வீட்டுக்கு கூட்டி போனாலும் என்னைய தாண்டா காய்ச்சி எடுக்க போகிறாங்க, எங்கள் அம்மா நம்பாது, இவன் பொண்டாட்டியும் நம்பாது, எங்கள் அப்பா என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு புள்ள பயத்தோடே வருது. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே அந்த புள்ள பயந்தது சரியாக போகுது. டேய் என்னடா ஆச்சு அப்படின்னு பரிதவிக்கிறாங்க விஜயா. ரோஹிணி அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, என் புருஷன் குடிச்சது காரணமே இந்த முத்து தான் அங்கிள் அப்படிங்க போகிறாங்க.
விஜயாவும் டேய் ஏன்டா இப்படி என் பிள்ளைய கொடுத்து கெடுத்து குட்டிச்சோறாயிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்க போகிறாங்க. ஆனால் அந்த தாய் மாமனும் உளர போகிறதில்ல. அவராவது உண்மையை சொல்லலாம், நான் தான் குடித்தேன், நான் தான் ஊற்றி விட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்ல போகிறதில்ல. முத்து எவ்வளவு சொன்னாலும் எடுபட போகிறதில்ல. இந்த பாட்டியும் சேர்ந்து திட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. அண்ணாமலை நம்ப மாட்டார். ஏன்டா அப்படி குடிக்க வச்ச அப்படின்னு முத்துவை தாங்க மொத்த போகிறாங்க. என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். செம்மையாக முத்துக்கு திட்டு இருக்கு. ஆனால் மனோஜா ஒரு வேளை வாயை திறந்து நீதானம் தெளிஞ்சு இவர் மாமா தான் எனக்கு ஊற்றி விட்டாருன்னு சொன்னா தான் உண்டு. ஆனால் பொய் சொல்ல போகிறாரா உண்மை சொல்ல போகிறாரா அப்படிங்கிறத திங்கக்கிழமை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.